அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நாம் நேசிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக ஸலவாத்து கூற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகின்றார். இன் அல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் அந்த தூதரின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகிறார். அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அந்த நாளில் நீங்கள் என் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்தை கூறுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இன்றைய தினத்தில் நாம் நேசிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்தை கூறுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஸலவாத்தை நேரங்களும் காலங்களும் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அதிகம் அதிகமாக கூறி நபியின் நேசத்தை பெற்று நாளை மறுமையில் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்று விட்டிருக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.